அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஆசிரியர் பணியினை வெறும் தொழிலாக பார்க்காமல் சேவையாகவே பார்த்து பணியாற்றிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சிறந்த பேராசிரியர், அரசியல்வாதி, தத்துவ ஞானி ஆவார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசு துணைத் தலைவரும் இரண்டாவது குடியரசுத் தலைவரும் ஆவார். சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் திருத்தணி அருகே உள்ள சர்வபள்ளி என்ற கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை சர்வபள்ளி வீராசாமி மற்றும் தாயார் சீதம்மா. இவருடைய மனைவி பெயர் சிவகாமு. இவர்களுக்கு ஐந்து பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருந்தனர். இவர் தன் இளமை காலத்தை திருத்தணியிலும் திருப்பதியிலும் கழித்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்ததால் அவரது கல்வியை உதவித்தொகை மூலமாகவே தொடர்ந்தார். ஆரம்ப கல்வியை திருவள்ளூரில் உள்ள பள்ளியிலும் பின்னர் திருப்பதியில் உள்ள உயர் பள்ளியிலும் படித்தார். அவர் தன் பட்டப்படிப்பில் தத்துவத்தை முதல் பாடமாக தேர்ந்தெடுத்து அதில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டமும் பெற்றார். அவர் தன் முதல் பணியினை சென்னை மாநில கல்லூரியில் துவங்கி மைசூர், கொல்கத்தா, வாரணாசி, ஆக்ஸ்போர்டு போன்ற இடங்களிலும் தொடர்ந்து நீண்ட காலமாக தத்துவ பேராசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் படைப்பான இந்திய தத்துவம் வெளியிடப்பட்டது. இப்புத்தகம் பாரம்பரிய தத்துவ இலக்கியத்தின் ஒரு தலை சிறந்த படைப்பாகும். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆந்திரா மற்றும் பெனாரஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றினார். பல்கலைக்கழக ஆணையத்தின் தலைவராக இருந்த அவர் பல்கலைக்கழகங்களுக்கு மட்டுமின்றி பள்ளி கல்வியிலும் சிறப்பான கொள்கைகளை வகுத்ததில் முக்கிய பங்கு அவருக்கு உண்டு. இந்திய கல்வி முறையின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் சிறப்பான கல்வி திட்டத்தை வடிவமைக்கவும் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குழுவின் பரிந்துரைகள் பெரிதும் உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இவரது கல்வி சேவைகளை பாராட்டி யுனெஸ்கோவிற்கான இந்திய தூதுவராக நியமிக்கப்பட்டார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சோவியத் யூனியன் தூதுவராக நியமிக்கப்பட்டார். இது சோவியத் யூனியனுக்கு ஒரு வலுவான உறவாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவில் முதல் துணை குடியரசுத் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருதினை வழங்கி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இந்திய ஜனாதிபதியாக இருந்தபோது இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் யுத்தம் நடத்தியது. ஜனாதிபதியாக அவர் எடுத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் நாட்டிற்கும் இந்திய மக்களுக்கும் பெரிதும் உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜனாதிபதி பதவியில் இருந்து ஓய்வு பெற்று சென்னையில் குடியேறினார். இவர் சர் பட்டத்தை தனதாக்கி கொண்டதோடு தன்னை முழுமையாக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாவிட்டாலும் மனமாற ஆதரித்தவர்களுள் ஒருவராக விளங்கினார். இந்திய சுதந்திரம் மற்றும் இந்திய கல்வி இரண்டிலும் தீவிர அக்கறை கொண்டவராக இருந்தார். இந்திய தத்துவங்களை தரமான கல்வி வாசகங்கள் உதவியுடன் மொழிபெயர்த்தார். மேற்கத்திய தரங்களையும் மிஞ்சிவிடும் என்றுரைத்தார். இவ்வாறு இந்திய தத்துவத்தை உலக வரைபடத்தில் வைத்த ஒரு தத்துவ ஞானி என்றவரை கூறலாம். பல்வேறு சாதனைகள் படைத்த டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் காலமானார். ஆசிரியராக பணியை தொடங்கி எண்ணற்ற டாக்டர் பட்டங்கள் மற்றும் நாட்டின் மிக உயரிய ஜனாதிபதி பதவியை அடைந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்தியாவில் ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆசிரியர் பணியினை வெறும் தொழிலாக பார்க்காமல் சேவையாகவே பார்த்து பணியாற்றியவர். தனது வாழ்நாளில் பல்வேறு சாதனைகளை படைத்து நாட்டுக்கு பல பணிகள் ஆற்றியவர்.
எனவே இவர் போன்ற மனிதர்கள் நம் இந்திய நாட்டிற்கு கிடைத்த பொக்கிஷம் என்று கூறினால் அது மிகையாகாது. நம் மனதில் என்றென்றும் நீங்கா இடம் பிடித்த கல்வியாளர்களுள் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.